அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது iftar time பத்தி எல்லாம் வந்து கன்ஃபியூஸ் பண்றாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து இஃப்தார் டைம்ல கன்ஃபியூஸ் பண்றதுக்கு என்ன இருக்குது, பாங் சொன்னோடனே எல்லாரும் திறந்துருவாங்க, இதுல என்ன கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பேர் 6:23க்கு திறக்கிறாங்க, சில பள்ளிவாசல்ல 6:28க்கு துவா சொல்லி திறக்கிறாங்க, சிலர் சன்செட் ஆன உடனே திறக்கணும்னு சொல்றாங்க. அப்படின்னு பார்த்தாக்கா இதுல என்ன மாதிரியான டைமிங்கை நம்ம வந்து ஃபாலோ பண்றது? நம்ம ஊர்கள்லயே ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு மாதிரியான டைம் டிஃபரன்ஸ்ல வந்து பாங்கு சொல்றாங்க, நாங்க எந்த பாங்கு ஃபாலோ பண்றது அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு உண்டான விளக்கத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ நோன்பு திறப்பதை பொறுத்த வரைக்கும் அதான் வந்து அடிப்படை கிடையாது, சூரியன் மறையிறது தான் அடிப்படை. அதாவது சூரியன் மறைஞ்சிருச்சுனாலே நம்ம நோன்பு திறக்கலாம். இப்போ சூரியன் மறையிறத வந்து நம்மளால நேரடியாக காண முடிகிற, அதாவது நம்மளால பார்க்க முடியக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு அதான் சவுண்டு கேக்குதோ இல்லையோ நம்ம நோன்பு திறந்துடலாம். ஆனா இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வந்து சூரியன் மறையிறத நம்மளால நேரடியாக பார்க்க முடியல, ஆனா அதான் சத்தத்தை கேட்டுதான் நம்ம நோன்பு திறக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னாக்கா அதான் சூரியன் மறைஞ்ச பிறகுதான் கண்டிப்பா சொல்லப்படும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல, அதை யாரும் தவறாக சொல்ல மாட்டாங்க. சோ உங்களுடைய ஊர்கள்லயே உங்களுக்கு பக்கத்துல எந்த பள்ளிவாசல்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அதான் சத்தம் கேக்குதோ அந்த டைம் உங்களுக்கு ஓகே ஆன மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது நம்மளுக்கு சூரியன் மறைஞ்சதும் நமக்கு தெரிஞ்சு மேலும் அதோடைய அதானுடைய சத்தத்தையும் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னாக்க அது எவ்வளவு தூரத்து பள்ளியாக இருந்தாலும் சரி, பக்கத்து பள்ளியாக இருந்தாலும் சரி, நம்ம அதான் சத்தம் கேட்ட உடனே நம்ம நோன்பு திறந்துடலாம். ஏன்னா இந்த அதான், அதாவது வந்து இந்த மகரிபுடைய நேரத்துல அதான் சொல்றது வந்து சூரியன் மறைஞ்சதுக்கான அடையாளம் தான். சோ அதனால நம்மளுடைய பக்கத்து பள்ளியாக இருந்தாலும் சரி, தூரத்து பள்ளியாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த நேரத்துல நம்மளுடைய காதுல அதானுடைய சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாலே நம்ம நோன்பு திறக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த 5 மினிட்ஸ் டிஃபரன்ஸ்ல முன்ன பின்ன பார்த்து மற்ற பள்ளிகள் சொல்றதுனால அது ரொம்ப ஒண்ணும் வித்தியாசத்தை கொடுக்காது. சோ அதனால சூரியன் மறைஞ்சதுக்கான அறிகுறி நமக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு அதான் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாலே நம்ம நோன்பை திறந்துடலாம். இன்னும் சில அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, நோன்பை திறந்த பிறகு அவங்க மகரிபுடைய தொழுகைக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்காம நோன்பை திறந்த பிறகு ரொம்ப வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அவங்க தொழுகைக்கே ரொம்ப அப்படியே நோன்பு திறந்த உடனே அப்படியே சாஞ்சிடுறது, தொழுகைக்கு சுத்தமா முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. நம்மளுடைய ரமலானுடைய நேரத்துல 2 தொழுகைய அவங்க இந்த ரமலானுடைய உணவு காரணமாக அவங்க வந்து பாழாக்குறாங்க. ஒண்ணு, அதாவது ஃபஜருடைய வக்த் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே முக்கியமானது. ஆனா சஹர் உணவை உண்டுட்டு அவங்க ஃபஜருடைய பாங்குக்கு நம்ம எந்திரிச்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு அவங்க படுக்கிறதுனாலையும் அவங்க சஹர் உணவு உண்டதுனாலையும் அவங்க அலுப்பு தட்டி என்ன பண்ணிடுறாங்கனாக்கா ஃபஜருடைய தொழுகையும் தாமதப்படுத்திடுறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஃபஜருடைய தொழுகையே தவற விட்டுறாங்க.
அதுவும் பெரிய பாவம். ரெண்டாவது, மகரிபுடைய நேரத்துக்கு, அதாவது அந்த நேரத்துல நம்ம நோன்பு திறக்கும் பொழுது அந்த நோன்பு திறந்துட்டு ரொம்ப நேரம் நம்ம அதிகமான உணவுகளை சாப்பிடுறதுனாலையும் நம்மளால அதுக்கப்புறமா தொழுக முடியாததுனாலையும் வயிறு முட்டை சாப்பிட்டதுனாலையும் நம்மளால தொழுக முடியாததுனாலையும் சிலர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னாக்கா அந்த நேரத்திலையும் ஒரு அலுப்பால என்ன பண்ணிடுறாங்கனாக்கா மகரிபுடைய வக்தையும் அலுப்பு தட்டி என்ன பண்ணிடுறாங்கனாக்கா அதை வந்து பாழாக்கிடுறாங்க. சோ இந்த நோன்புடைய நேரத்துல ரொம்பவுமே முக்கியமான இந்த ரெண்டு தொழுகையும் பாழாக்கக்கூடியவங்க நம்மள நிறைய பேர் இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால நோன்பு திறந்த பிறகு சும்மா லைட்டா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வயிற்றுல போட்டு உடனே நம்ம போயிட்டு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா பிறகு வந்து நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட முடியுமோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனா தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நோன்பு திறந்த பிறகு ரொம்ப வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நம்ம தொழுகையை பாழாக்குறது வந்து ரொம்ப பாவமான செயல். அல்லாஹ் அதுல இருந்து நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நாங்க நம்புறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.